مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. அல்லாதனை புகழ்ந்து அஹ்மது ரசூலை போற்றி ஆல் அஸ்ஹாபுகளை அன்பாக நாங்கள் போற்றி எல்லா ஒலிமார்களை நீதாக நாங்கள் போற்றி என்னாலும் ஓதுகிறோம் மோத்தி பாபா வலியுல்லாவே. ஏமன் பதியில் பிறந்து ஏகன் அருளால் வளர்ந்து கமழ் நாகை பதி அமர்ந்து காதிரோளி நட்பை பெற்று சென்னை நகரில் வந்து சிறப்புடன் வாசம் செய்து பொன்னரையில் அடக்கம் பெற்ற மோத்தி பாபா வலியுல்லாவே. அழிவில்லா அல்லாவின் அன்பை மிகவும் பெற்றீர், தெளிவாக எங்களுக்கு தீரு விளக்காய் வந்துதித்தீர். நீலையில்லா உலக இன்பமோ நேமமாய் வெறுத்து விட்டீர். நீதராய் வந்த எங்கள் மோத்தி பாபா வலியுல்லாவே. ஹா என்ற அக்ஷரத்தை கருதி பீடித்தோரே, ஹோ என்ற உச்சரிப்பை குணமாய் பிடித்தோரே. ஹீ எந்த அக்ஷரத்தை இதயத்தில் வைத்தோரே, இளங்கோ மணி விளக்கே மோத்தி பாபா வலியுல்லாவே. தாம்பரத்தில் ஒருவருக்கு குழந்தை இல்லா குறையால் தங்களிடம் தினமும் வந்து தனியே அழுது நின்றார். எம்பெருமான் அருளாலே இனிப்பு மீட்டாய் கொடுத்து இன்பமூடன் தின்னச் சொன்னீர் மோத்தி பாபா வலியுல்லாவே. கோமான் அருளாலே குணமாக பெண்மகவோ கூர்மையுடன் பெற்றெடுத்து கொண்டு வந்தார் தங்களிடம். சீமாந்தனை புகழ்ந்து செம்மல் தோவாவும் செய்தீர் சென்னை நகரில் வாழும் மோத்தி பாபா வலியுல்லாவே. சென்னை நகரில் வாழும் செல்வந்தரின் புதல்வி செய்வினைகள் ஏவலினால் சீர்குலைந்து கஷ்டப்பட்டார். தன் மகள் கஷ்டம் சகியாமல் தகப்பனாரும் வந்தழுதார். தனியோனில் தயவை பெற்ற மோத்தி பாபா வலியுல்லாவே. தனியோனின் தயவை கொண்டு தக்கதோவாவும் செய்தீர். தன்வந்தரின் போதல்வி சங்கடங்கள் தீர்த்து வைத்தீர். கனிவான அல்லாவின் கருணை மிகவும் பெற்றீர். கண்மணியாய் வந்த எங்கள் மோத்தி பாபா வலியுல்லாவே. எங்களுக்கு இருக்கும் நோய் இறையோன் சுகமாக்கி வைக்க மனம் வந்து மன்றாடுவீர் மகிமையுள்ள மன்னவரே. இணக்க மூடன் எங்களுக்கு எல்லா உதவிகளோ ஈகையுடன் செய்தருள்வீர் மோத்தி பாபா வலியுல்லாவே. தீங்குகள் வந்த நோகாமல் தீனந்தோறும் எங்களுக்கு பாங்காக நல்லதுவா பண்புடனே செய்தருள்வீர். எங்கும் நிறைந்தவனை ஏகாந்த மாணவனை என்றும் குடிகொண்ட எங்கள் மோத்தி பாபா வலியுல்லாவே. ஈமானை எங்களுக்கு ஈரையோன் கொடுத்தருள ஈருலகிலும் நாங்கள் இன்பமாய் வாழ்ந்து வர பூமானே எங்களுக்கு ஆமீனாய் வந்துதித்தீர். போருமை நிறைந்த எங்கள் மோத்தி பாபா வலியுல்லாவே. ஈரையோனே எங்கள் பிழையை இவ்வுலகில் உலகில் பொறுத்து கூரை ஒன்றும் அணுகாமல் குணமாய் பாதுகாத்து வரையொன்றும் வகுக்காமல் வளர்ப்பமாய் வாழ்ந்து வர மறையோனிடம் மன்றாடுவீர் மோத்தி பாபா வலியுல்லாவே. பில் குதுபே ரப்பானி வல் கௌசி சமதானி நஜீனா மின் குல்லில் ஆஃபாத்தி யா அல்லாஹ். தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும் வபிஹுர்மத்தி சாதாத்தினல் ومشايخ رضوان الله تعالى عليهم أجمعين وبحرمة حضرة غلام دستغير نانا صاحب موتي بابا ولي الله رضي الله تعالى عنه وآله وأصحابه كلهم رضوان الله تعالى عليهم أجمعين.